தோழர் RajamKrishnan எப்படி தன்னுடைய உணர்வுகளோடு அந்த கதாபாத்திரங்களை படைத்து கதாபாத்திரங்களின் மூலமாக கதைகளின் மூலமாக நமக்கு உணர்வுகளை ஊட்டி கொண்டிருந்தாரோ அதை தட்டி எழுப்ப வேண்டிய அவசியம் இன்றைக்கு நம்மிடையே இருக்கிறது. தோழர் RajamKrishnan ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தா இன்னைக்கு எந்த மாதிரி எழுதி இருப்பாங்க? இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அவலங்களை எப்படி சாடி இருப்பார்கள் என்பதை கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னா என்ன ஆகி இருக்கும்? இன்றைக்கு ஊடகங்கள் மீது சுதந்திரமாக right to expression, no you don't have a right, உனக்கு உரிமை கிடையாது, நீ நினைக்கிறதெல்லாம் எழுதுறதுக்கோ அல்லது நான் சொல் செய்யறது தப்புன்னு சொல்லக்கூடிய உரிமையே உனக்கு கிடையாது என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், கௌரி லங்கேஷ் போன்றவர்களை நேராக சுட்டு வீழ்த்திய கயவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய தோழர் RajamKrishnan இருந்திருந்தால் அவர்களுடைய எழுத்துக்கள் எப்படி நெருப்பாக கொதித்துக் கொண்டிருக்கும் என்பதை நாம் உணர வேண்டிய அவசியம் இன்றைக்கு. அந்த எழுத்துக்கள் இன்றைக்கு இருக்கு. எழுத்தாளரின் எழுத்துக்கள் அழிவதில்லை, அந்த எழுத்துக்கள் இருக்கின்றது. தோழர் RajamKrishnan அவர்கள் எதை எதிர்பார்த்தார்கள்? பெண்ணடிமைத்தனத்தை முறிக்க வேண்டும், எரிக்க வேண்டும், கொளுத்த வேண்டும். பெண் அடிமைத்தனம் என்றைக்கு முடியும் என்றால் முதலாளித்துவ அமைப்பு வீழும் பொழுதுதான் நிச்சயமாக பெண் அடிமைத்தனமும் வீழும்.